லாஸ்ட் எபிசோட்ல மே லாக்வுட் இருந்தனால அவரோட தம்பி மேசனும் மிஸ்டிக் ஃபால்ஸுக்கு வராங்க. கேத்ரினும் எலினாவும் சொன்ன ஒரு உண்மைனால டேமன் ரொம்பவே டிஸ்டர்ப் ஆகி ஜெர்மியை கொல்ல ட்ரை பண்றான். மிஸ்டிக் ஃபால்ஸ் விட்டு கிளம்பலாம்னு நினைச்சு கேத்ரின் ஹாஸ்பிட்டல் போய் கேரளினை கொன்னுட்டு அங்கேருந்து கிளம்புறா. இதுதான் நீங்க the vampire diaries அப்படின்ற சீரீஸ்ல பாக்குற ஃபர்ஸ்ட் எபிசோட்னா கண்டிப்பா நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு புரியாது. ஸோ இப்பவே கமெண்ட்ல பின் பண்ணி வச்சிருக்கிற வேம்பயர் டைரிஸோட பிளேலிஸ்ட்டை செக் அவுட் பண்ணி பாருங்க. Hi everyone, welcome to Let Frank channel. நான் உங்க பிராங்கல். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது the vampire diaries season 2 episode 2. ஹாஸ்பிட்டல்ல திடீர்னு கேரளின் கண்ணு முழிக்கிறா. அவளுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. அங்க இருக்கிற ஒரு பிளட் பேக்கை பார்த்து அவளுக்கு ரொம்ப தாகமா இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியாம அதுல இருக்கிற ரசத்தை குடிக்க ஆரம்பிக்கிறா. இதோட தான் பாத்தீங்கன்னா இந்த எபிசோட் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ மிஸ்டிக் ஃபால்ஸ்ல ஆனுவல் கார்னிவல் அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. அதுக்காக எலினாவும் பானியும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பானி அப்போ எலினா கிட்ட எப்படி கேத்ரின் ஒன்ன மாதிரி இருந்தா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, எலினா எனக்கும் தெரியல, அதை பத்தி நான் கவலையும் பட போறது இல்ல, கேரளின் இங்க இருந்தா கண்டிப்பா இந்த வேலையெல்லாம் அவதான் செஞ்சிருப்பா. சோ இந்த விஷயத்த பத்தி நம்ம பேசுறத அவாய்ட் பண்ணிட்டு அவளுக்காக இந்த வேலையை நல்லபடியா முடிக்கணும்னு சொல்றா. போனியும் ஓகே அப்படின்னு சொல்றா. ஸ்டெஃபன் இந்த பக்கம் ஜெர்மி கிட்ட கொஞ்சம் வர்வின் கொடுத்து வச்சுக்கோ அப்படின்னு சொல்றான். ஜெர்மி என்ன இது இது அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ஸ்டெஃபன் இது பேரு வர்வின், இதுனா வேம்பர்ஸ்க்கு கொஞ்சம் அலர்ஜின்னு வச்சுக்கோ ஏன் அப்படின்னு சொல்றான். அப்ப இதனால உங்களை கொல்ல முடியுமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இல்ல அதுக்கு நீ ஒரு உட்டன் பீஸ் வச்சு எங்க ஹார்ட்ல ஸ்டேக் பண்ணணும், அதாவது குத்தணும் அப்படின்னு சொல்றான். ஜெர்மி நீ எப்படி தைரியமா உன்னை கொல்றதுக்கான வழியிலன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ஸ்டெஃபன் என்னை கொல்லணும்னு நினைச்சுதான் நீ அதை எப்பயோ பண்ணிருக்கலாம் ஜெர்மி அப்படின்னு சொல்றான். ஜெர்மி ஆமா கரெக்ட் தான், இது மட்டும் இல்லாம எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை, டேமனை என்ன கொல்ல ட்ரை பண்ணா அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச அப்புறமும் நான் ஏன் இன்னும் டேமனை விட்டு வச்சிருக்கேன்னு அப்படின்னு சொல்றான். ஸ்டெஃபன் நீங்க பாரு ஜெர்மி, டேமன் உன்னோட பல மடங்கு சக்தியோட ஒரு ஆளு, நீ அவனை கொல்லணும்னு ட்ரை பண்ணும் போதே அவன் உன்னை கொன்றிருப்பான். சோ தயவு செஞ்சு அவன் ஒரு வேம்பயர்ன்றதை மறக்காத, இந்த ரிஸ்க் நீ எடுக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றான். இவங்க இதை பேசிட்டு இருக்கும் போதே எலினா அங்க வரா. ஜெர்மி நான் எனக்கு கொடுத்திருக்கிற வேலையை போய் பாக்குறேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறான். எலினாக்கும் புரியுது அவன் ரொம்பவே அப்செட்டா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. எலினா ஸ்டெஃபன் கிட்ட இப்பெல்லாம் ஜெர்மி ரொம்பவே டிஸ்டர்ப்டா இருக்கான், நானும் என்னென்னவோ ட்ரை பண்றேன், ஆனா அவன் நார்மல் ஆகவே மாட்றான் அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்போ ஸ்டெஃபன் ஆமா புரியுது எனக்கும், அவன் டேமன் மேல ரொம்ப கோவமா இருக்கான், எனக்கும் டேமன் இப்ப இருக்கிற நிலைமையை நினைச்சா என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்றான். எலினா இதுக்கப்புறம் டேமன் பத்தியும் சரி இல்ல எந்த வேம்பயர் திங்ஸை பத்தியும் சரி நம்ம பேச வேணாம், கொஞ்ச நாளாவது நார்மல் ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மாதிரி எனக்கு நடந்துக்கணும் அப்படின்னு சொல்றா. ஸ்டெஃபனும் சரி அப்படின்னு சொல்றான். இந்த பக்கம் கேரளாக்கோ டேமன் கிட்ட அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் நான் தான் மேயரா இருக்க போறேன், அந்த டைம்ல நீங்க கவுன்சில் லீடா இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றத சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க பேசிட்டு இருக்கும் போதே டெய்லரும் அவனோட சித்தப்பா மேசன் லாக் கூட அவங்க வராங்க. அவங்க பேசுறதை கேட்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க கதவை லாக் பண்ணிடுறாங்க. மேசனுக்கு இந்த கவுன்சிலை பத்தின எந்த இன்ட்ரெஸ்டும் இல்ல, அதனால நம்ம பேச வேண்டியதை அவன் கேட்கணும்னு அவசியம் இல்ல, அதனாலதான் நான் கதவை லாக் பண்ணேன் அப்படின்னு சொல்லி டேமன் கிட்ட சொல்றாங்க. ஆனா டேமன் இப்ப வெளியே டெய்லரும் மேசனும் என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கறத கேட்க ஆரம்பிக்கிறான். ஃபர்ஸ்ட் வெளியே ஜாக்கிங் போயிட்டு வந்ததை பத்தி பேசிட்டு இருந்த மேசனும் டெய்லரும், மேசன் இப்போ திடீர்னு டெய்லர் கிட்ட அவனுக்கு எப்பெல்லாம் கோவம் வரும், ஏதாவது பேட்டர்ன் இருக்கா, அவனுக்கு இப்பப்பெல்லாம் தான் கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. டெய்லர் அப்பப்பதான் கோவம் வரும்னு இல்ல, எப்பயுமே கோவமா தான் இருக்கு, அப்ப பார்த்தா நான் சமாதானமாவே இருக்கேன், கோவம் வரும்போது என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாது, நான் ஏதோ ஒரு மிருகமா மாறுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இப்படி இவங்க பேசுறது எல்லாமே டேமன் உள்ள இருந்து கேட்டுட்டு இருக்கான். இந்த பக்கம் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற கேரலின் இப்பதான் அவளுக்கு சன்லைட்ல போக முடியல அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிக்கிறா. சன்லைட்ல அவ தோள்பட்டா எரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு தெரிய வருது. கரெக்டா அந்த டைம் பார்த்து மேட் வந்து ஏன் இப்படி இருட்டான ரூம்ல உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற விண்டோ ஓபன் பண்ணிடுறான். கேரலின் டக்குன்னு எந்திரிச்சு அங்கேருந்து போயிடுறா. மேட் என்னாச்சு உனக்கு, சரி நான் உன்னை அப்புறம் வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பிடுறான். இந்த பக்கம் அந்த ஆனுவல் கார்னிவல் ஃபங்க்ஷன் ஆரம்பிக்குது. டேமன் ஸ்டெஃபன் கிட்ட லாக்கெட் ஃபேமிலி கிட்ட ஏதோ ஒரு சீக்ரெட் இருக்கு. அன்னைக்கு கில்பர்ட் டிவைஸ் அவங்களையும் அஃபெக்ட் பண்ணுச்சு. அவங்க வேம்பயர்ஸ் இல்லைன்னு நம்மளுக்கு தெரியும், ஆனா அவங்க சீக்ரெட் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு பேசிட்டு இருக்காங்க. அப்ப அவங்க ஆர்ம் ரெஸ்லிங் மேட்சஸ் நடக்கிறதையும் பாக்குறாங்க. டெய்லர் வரவங்க எல்லாரையும் தோக்கடிச்சு வின் பண்ணிட்டே இருக்கான். அப்ப அவனோட அங்கிள் மேசன் லாக் கூட அங்க வராரு. ஆனா இந்த தடவை டெய்லர் தோத்துறான், மேசன் தான் வின் பண்றாரு. இப்போ டேமன் அங்க இருந்து ஸ்டெஃபன் போட்டி போடுவான் அப்படின்னு சொல்லிடுறான். அதனால ஸ்டெஃபனும் போயிட்டு இப்போ மேசன் கூட போட்டி போடுறான். ஆனா ஸ்டெஃபனுமே தோத்து போயிடுறான். டேமன் இப்போ நீ கொஞ்சமாவது எஃபர்ட் போட்டியாடா ஜெயிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ஸ்டெஃபன் ஆக்சுவலா நான் என்னோட எல்லா ஸ்ட்ரென்த்தையுமே யூஸ் பண்ணேன், ஆனா அவன் தான் ஜெயிச்சான், கண்டிப்பா ஒரு சாதாரண மனுஷனால இதை பண்ண முடியாது, நீ சொல்ற மாதிரி ஏதோ ஒரு சீக்ரெட் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். அப்ப டேமன் என்ன பண்றான்னா பக்கத்துல ஸ்பீக்கர் ஒரு ஆள் சரி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போயிட்டு இங்க பாரு டெய்லர் லாக்வுட்னு சொல்லிட்டு ஒரு பையன் இருக்கான், நீ அவன் கூட போயிட்டு சண்டை போடு, அவன் என்ன சொன்னாலும் நீ சண்டையை நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லி கம்பல் பண்ணிடுறான். சோ அந்த ஆளும் அதை கேட்டுட்டு டெய்லர் கூட போய் சண்டை போட போறாரு. ஸ்டெஃபன் ஏன்டா அப்படி பண்ற அப்படின்னு கேட்கும்போது டேமன் டெய்லர் கண்டிப்பா ஒரு சண்டைன்னு வந்தா பின்வாங்குவான்னு எனக்கு தோணல, இப்படி ஒரு சண்டை வந்துச்சுன்னா அவங்களோட பவர்ஸ் பத்தி நம்ம இன்னும் தெரிஞ்சுக்க முடியும்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்றான். இப்போ டேமன் கம்பல் பண்ணனால அந்த ஆளும் போயிட்டு டெய்லர் கூட போய் வேணும்னே சண்டை போடுறான். டெய்லர் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் அமைதியா போக நினைச்சாலும் அதுக்கப்புறம் கோவத்துல அவனும் அடிக்க ஆரம்பிக்கிறான். கரெக்டா அந்த டைம் பார்த்து அவனோட அங்கிள் மேசன் அங்க வராரு. அந்த ஆளை போட்டு பயங்கரமா அடிச்சிடறாரு. அப்ப அவரோட கண்ணு எல்லோவா மாறுறதையும் டெய்லர் நோட் பண்ணிடுறான். எப்படியோ அந்த ஆள் அங்கிருந்து விலக்கி விட்டுட்டு மேசன் டெய்லர் எப்ப இழுத்துட்டு அங்கிருந்து போயிடுறாரு. இப்படி சண்டை நடந்தது எல்லாத்தையுமே ஸ்டெஃபன் நோட் பண்றான். இந்த பக்கம் டேமனா கேர்லின் வந்து மீட் பண்றா. எனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு, நீ என்னை எப்படி அபியூஸ் பண்ண, என்கிட்ட இருந்து எப்படி என் ரத்தத்தை குடிச்சேன்னு எனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு. இப்படி அவ பேசும்போதே டேமன் கேர்லின் ஒரு வேம்பயரா மாறிட்டா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறான். கேர்லின் இப்ப டேமன் கிட்ட கேத்ரின் உனக்காக ஒரு மெசேஜ் சொல்ல சொன்னா கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு டேமன் அப்படின்னு சொல்றா. டேமன் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லும் போது அவன் அங்கிருந்து தள்ளி விட்டுட்டு அங்கிருந்து அவன் கிளம்புறா. அங்கிருந்து கிளம்பி கேரன் போயிட்டு மேட்டை பாக்குறா. ஆனா அவனை ஹக் பண்ணும் போதே அவனோட ஸ்மெல் அந்த பிளட் தாக்கத்தை ரொம்ப அதிகம் பண்ற மாதிரி இருக்கு. அதை அவளால கண்ட்ரோலே பண்ண முடியல. அதனால அந்த ஆனிமல் கார்னிவல் ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் தூரத்துக்கு வரா. கரெக்டா அந்த இடத்துலதான் மேசன் கிட்ட அடி வாங்கிட்டு அந்த ஆள் ஒருத்தன் டேமன் கம்பல் பண்ணால அவன் வந்து ரத்தத்தெல்லாம் தொடச்சிட்டு இருக்கான். அதை பார்த்து இன்னும் அவளுக்கு தாகம் அதிகமாயிடுது. அவளால கண்ட்ரோலே பண்ண முடியல. அந்த ஆள்கிட்டே மன்னிச்சிரு என்ன சாரி அப்படின்னு சொல்லிட்டு அவனை கொன்னுடுறா. இப்போ டேமன் இந்த பக்கம் ஸ்டெஃபன் கிட்டயும் எலினா கிட்டயும் கேர்லின் ஒரு வேம்பயரா மாறிட்டா, கேத்ரின் தான் அவளை வந்து மாத்திருக்கா, அதுவும் அவ தெரிஞ்சே மாத்தல, நான் கேர்லின் சரியானுன்னு சொல்லிட்டு என்னோட பிளட்டை கேர்லினுக்கு கொடுத்தேன். அப்ப கேத்ரின் அவளோட பவரை காட்டணும்னு சொல்லி கேர்லினை கொல்லும் போது கேர்லின் வேம்பயரா மாறிட்டா. இதான் நடந்திருக்கணும். ஆல்ரெடி விக்கி டோனவன்னு சொல்லி ஒரு பொண்ணு வேம்பயரா மாறினாலே எலினாவோட உயிருக்கே பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ கேர்லினும் வேம்பயரா மாறிட்டா. இப்போ அவளை கொல்றது தவிர நம்மளுக்கு வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லி டேமன் சொல்றான். ஆனா எலினாவும் ஸ்டெஃபனும் அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. டேமன் நீங்க ஃப்ரெண்டு ஃபேமிலின்னு என்ன வேணாலும் பேசிக்கோங்க, கடைசியா நான் சொல்றதா நடக்கும்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறான். இந்த பக்கம் மேசனும் டெய்லரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. டெய்லர் மேசன் கிட்ட நீங்க எப்படி அதை பண்ணீங்க, நீங்க என்ன மறைக்கிறீங்க என்கிட்டன்னு சொல்லி நிறைய கொஸ்டின் கேக்குறான். ஆனா மேசன் அதுக்கு எதுக்குமே பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. அவன் மேல ரொம்ப கோபமும் படுறாரு. கொஞ்ச நேரத்துலயே ஆனா அது சரியாகிடுது. அப்ப கேரள் அங்க வந்து மேசன் என்கிட்ட கேட்டல நம்ம குடும்ப பரம்பரை கிஃப்ட்ஸ் எல்லாம் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு அதை ஒண்ணு ஒண்ணு உங்க அண்ணா குட்டி குட்டி லாக்கர்ஸ்ல அங்கங்க வச்சிருப்பாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறாங்க. ஆல்ரெடி மேசன் போயிட்டு அவங்க அண்ணாவோட ஆபீஸ் ரூம்ல ஏதோ தேடிட்டு இருக்கிறத டெய்லர் பாப்பான். சோ இதை இப்ப கேட்டுட்டு அவங்க அப்பாவோட லாக்கர்ஸை செக் பண்ண அவன் போறான். அப்போ ஒரு பெட்டியில ஒரு சின்ன வெள்ளை கலர் ஸ்டோன் அவன் பாக்குறான். மேசனும் ஒரு சின்ன மூன் ஸ்டோனுக்காக தான் நான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்ன மாதிரி ஞாபகம் வந்ததும் அதை எடுத்து வச்சுக்கிறான். இப்போ இந்த பக்கம் கேர்லின் அந்த ஆளை கொலை பண்ணிட்டு ரொம்ப அழுதுட்டு இருக்கா. அப்ப டேமன் நான் உனக்கு ஹெல்ப் பண்ற கேர்லின் அப்படின்னு சொல்றான். உன்னால எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேர்லின் கேட்கும்போது கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உட்டன் ஸ்டேக் வச்சு அவளை குத்த ட்ரை பண்றான் டேமன். ஆனா கரெக்டா அந்த டைம் ஸ்டெஃபன் அங்க வந்து தடுத்துறான். எலினா கேர்லினை சமாதானப்படுத்த ட்ரை பண்றா. ஆனா கேர்லின் எலினா தான் கேத்ரின் நினைச்சிட்டு என்கிட்ட நெருங்காத, நீ தான் என்ன கொலை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறா. எலினா அது நான் இல்ல கேத்ரின் சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணாலும் அப்புறம் ஏன் அவ பொண்ண மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேக்குறா. இதுக்கு எலினா கிட்ட பதில் இல்ல. ஸ்டெஃபன் டேமன் கிட்ட இன்னைக்கு அவளை நான் சாக விட மாட்டேன்னு சொல்லிட்டு கேர்லின் அங்க இருந்து கூட்டிட்டு போக ட்ரை பண்றான். ஆனா டேமன் மறுபடியும் அவளை அட்டாக் பண்ண ட்ரை பண்றான். கரெக்டா எலினா கேர்லினுக்கும் டேமனுக்கும் நடுவுல பூந்துடுறா. டேமன் எப்படியோ கண்ட்ரோல் பண்ணி அந்த ஸ்டேக்கை நிறுத்திடுறான். இல்லைன்னா அவ என்னோட ஃப்ரெண்டு டேமன், தயவு செஞ்சு அவளை விடு அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறா. டேமன் இங்க பாரு, என்ன நடந்தாலும் நீ தான் அதுக்கு பொறுப்பேத்துக்க போற அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறான். இப்போ கரெக்டா பானி அங்க வரா. கேர்லின் இப்படி ரத்த கலரில நிக்கிறத பாக்குறா. கேர்லின் ஒரு வேம்பயரா மாறிட்டா அப்படிங்கறத அவளால ஏத்துக்கவே முடியல. அவளால அங்க ஒரு ஆள் இறந்து கிடக்கிறதையும் பாக்குறா. கேர்லின் போனி போனின்னு எவ்வளவு தடவை கூப்பிட்டாலும் அவகிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறா. இப்ப ஸ்டெஃபன் கேர்லினை அங்க இருந்து கூட்டிட்டு போயிடுறான். இங்க பாரு கேர்லின், வேம்பயரா மாறும்போது உன்னோட எல்லா எமோஷன்ஸும் நீ இன்னும் ரொம்ப அதிகமா ஃபீல் பண்ணுவ. சோகம்னாலும் சரி சந்தோஷம்னாலும் சரி. இப்போ உன்னோட துக்கம், போனி உன் கூட பேசாதது எல்லாமே உனக்கு அதிகமா ஃபீல் ஆகும். நீ தான் அதை கண்ட்ரோல் பண்ணணும். இது உன் கையில தான் இருக்கு. உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கா அப்படின்னு சொல்றான். கேர்லினும் ட்ரை பண்றா. அவளால அவளோட எமோஷன்ஸை கொஞ்சம் கட்டுக்குள்ள வைக்க முடியுது. இந்த பக்கம் போனி அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் கேர்லின் வேம்பயர் ஆயிட்டாளேன்ற கடுப்புல டேமனை கொல்ல ட்ரை பண்றா. எலினா இங்க பாரு போனி, கேர்லினை வேம்பயரா மாத்துனது டேமன் இல்ல அப்படின்னு சொன்னாலும் இல்ல இங்க என்ன தப்பு நடந்தாலும் அதுக்கு இவன் தான் காரணமா இருப்பான்னு சொல்லிட்டு அவளோட விச் பவரை யூஸ் பண்ணி டேமனை எரிக்க ட்ரை பண்றா. ஆனா எப்படியோ எலினா ப்ளீஸ் போனி ப்ளீஸ்ன்னு சொல்லிட்டு அவளை ஸ்டாப் பண்ணிடுறா. இந்த பக்கம் கேர்லின் வீட்டுல இருக்கா. அப்ப மேட் அவளை மீட் பண்றதுக்காக அங்கிருந்து வரான். இங்க பாரு கேர்லின், உனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியல, ஆனா காலையில இருந்து நீ என்கிட்ட பேசவே மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்றான். கேர்லினும் அவனோட லவ்வை புரிஞ்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிஸ் பண்றாங்க.
இந்த பக்கம் ஜெர்மி சால்வட்டோ மேன்ஷனை வந்து உட்காந்துட்டு இருக்கான். டீமன் நீ என்னடா இங்க பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெர்மி கிட்ட கேட்கும் போது உன்னை கொல்லதான் வந்தேன் அப்படின்றத சொல்றான். அவங்க கிட்ட ஒரு உட்டன் ஸ்டேக் இருக்கிறத டேமன் பார்த்துட்டு அதை கையில எடுத்துட்டு சரி இப்ப ஏன் எனக்கு கொல்லாம இங்க உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அதை எடுத்துட்டு போறான். எனக்கு என்ன தோணுச்சுன்னா என்னோட அப்பா என்னோட அங்கிள் எல்லாருக்குமே வந்து வேம்பயர்ஸ்னா பிடிக்காது, அதனால அவங்க வேம்பயர்ஸை கொன்னாங்க. ஆனா என்னால அப்படி யோசிக்க முடியல, உன்னை கொல்லணும்னு மட்டும் தான் தோணுச்சு, ஆனா அது பண்ணா மட்டும் இப்ப என்ன நடந்துற போதுன்னு இப்ப தோணுது அப்படின்னு சொல்றான். அதெல்லாம் சரி என்னை கொல்லலாம் வந்திருக்கேன்னு சொல்ற, ஒரு கட்டையை ஒழுங்கா சீவிட்டு கூட வரமாட்டேன் அப்படின்னு சொல்றான். ஜெர்மியும் அதை கேட்டு சிரிக்கிறான். இந்த பக்கம் ஸ்டெஃபன் எலினாவை கூப்பிட்டுட்டு ஒரு இடத்துக்கு போறான். அது அந்த ஆனுவல் கார்னிவல் நடந்த இடம் தான். அங்க பார்த்தா பெரிய ஜெயின் வீல் இருக்கு. அதுல கூட்டிட்டு போயிட்டு இப்ப எலினாவை கிஸ் பண்றான். இதோட தான் பாத்தீங்கன்னா இந்த எபிசோட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா எலக்ட்ரானிக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை மறக்காம பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.